திருச்சிற்றம்பலம். Kadavul TV நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். சேக்கிழார் பெருமான் இயற்றிய பெரிய புராணத்தில் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கும் நாயன்மார் Viralminda Nayanar. நீர்வளம், நிலவளம், மலைவளம் என அனைத்து வளங்களையும் கொண்டது மலைநாடு. அந்த மலைநாட்டிலே இருக்கக்கூடிய பழமையும் பெருமையும் வாய்ந்த அற்புதமான தலம் திருச்செங்குன்றூர். இந்த அற்புதமான தலத்திலே அவதரித்தவர் விரண்மிண்டர். இவர் இறைவனினுடைய சிவந்த திருக்கழல்களை எப்பொழுதும் நினைந்து நினைந்து உருகுபவர். அப்படி இறைவனினுடைய திருவடி கமலத்தையே எப்பொழுதும் நினைத்து கொண்டிருந்து உலகப் பற்றுகளையெல்லாம் விட்டவர். இறைவனை மட்டுமே பற்றாக பற்றி கொண்டவர். விரன் என்றால் வலிமை என்று கூட ஒரு பொருள் உண்டு. அப்படி எப்பொழுதும் இறைவனினுடைய திருவடி நிழலில் தன்னுடைய பற்றினை வைத்து வலிமை பொருந்திய வண்ணம் வாழ்ந்து வந்ததால் Viralminda Nayanar என்று இவர் அழைக்கப்பட்டார். அந்த நாட்டினுடைய செல்வ வளத்தினை பற்றி சொல்கின்ற பொழுது பல வகையான முத்துக்கள் எல்லாம் அந்த நாட்டிலே இருக்குமாம். கடலிலே விளைகின்ற முத்து, கரும்பிலே வளர்கின்ற முத்து, யானையின் கொம்பிலே தோன்றுகின்ற முத்து, இந்த முத்துக்களையெல்லாம் ஒன்றிணைத்து மாலையாக கூட்டி இறைவனுக்கு அணிவித்து அதனை தாங்கள் அணிந்து கொள்ளும் வகையிலே மிகுந்த செல்வ செழிப்பு மிக்க ஒரு நாடாக அந்த நாடானது விளங்கி வந்தது. அதிலே Viralminda Nayanar இறை அடியவர்களின் மீது மிகுந்த அன்பும் பாசமும் நேசமும் கொண்டவர். திருவாரூரில் தேவாசிரியன் மண்டபம் என்கின்ற ஒரு மண்டபம். அங்கு எப்பொழுதும் அரணாமமானது ஓதப்பட்டு கொண்டே இருக்கும். அடியவர்களெல்லாம் அந்த இடத்திலே அமர்ந்து எப்பொழுதும் இறைவனினுடைய நாமத்தை சிந்தித்து கொண்டும் பேசிக்கொண்டும் இருப்பார்கள். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான இடத்திற்கு Viralminda Nayanar எப்பொழுதும் செல்வார். செல்பவர் அங்கு இருக்கின்ற அடியவர்களையெல்லாம் வணங்கிவிட்டு அதன் பிறகு இறைவனை சென்று வணங்கி வந்தார். இப்படி இது நாள்தோறும் நடந்து கொண்டே இருந்தது. அந்த நேரத்திலே சுந்தரமூர்த்தி நாயனார் ஒவ்வொரு தலத்திற்கும் சென்று இறைவனை வழிபடுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். அந்த தலத்திற்கு அன்று வருகிறார். வந்த சுந்தரமூர்த்தி நாயனார் அந்த தேவாசிரியன் மண்டபத்திலே அமர்ந்து அரணாமம் ஓதிக்கொண்டிருக்கின்ற திருக்கூட்டத்தவருக்கு வணக்கம் செலுத்தவில்லை. ஆனால் அந்த திருக்கூட்டத்தவரை பார்த்த சுந்தரமூர்த்தி நாயனார் இந்த கூட்டத்திற்குள் தான் ஒருவனாக மாறுவது எக்காலமோ என்ற ஏக்கத்தை தன்னுடைய மனதிலே தாங்கிக் கொண்டு அந்த ஏக்கத்திற்கான பதிலை வேண்டி அப்படியே இறைவனை பார்ப்பதற்கு சென்று விட்டார் அந்த தலத்திற்குள்.
இதை கண்ட விறன்மிண்ட நாயனாருக்கு மிகுந்த கோபம். இங்கு அடியவர்களெல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள், உலகமெல்லாம் சென்று இறைவனினுடைய புகழை பரப்பி வருபவர், இறைவனை வணங்கி வருகின்ற சுந்தரமூர்த்தியை இந்த இடத்திற்கு வந்து அடியவர்களை வணங்காமல் ஒருவாறு ஒதுங்கி செல்வது ஒரு வகையிலும் நியாயமில்லை என்று கோபம் வந்து விடுகிறது. விறன்மிண்ட நாயனாருக்கு எப்பொழுதுமே கோபம் மற்றவர்களுக்கு ஏற்படுவதை விட ரொம்ப அதிகம். அதனால சுந்தரமூர்த்தியை பார்த்தவுடன் அவருக்கு கோபம் ஏற்பட்டு விடுகிறது. உடனே என்ன செய்யறாருன்னா, சுந்தரமூர்த்தி, அதாவது அடியவர்களை வணங்காமல் சென்ற அவர் திருக்கூட்டத்திற்கு புறகு அப்படின்னு ஒதுக்கிட்டார். அது மட்டும் இல்லை, இப்பேற்பட்ட ஒருவரை ஆட்கொண்ட இவருக்கு பல நன்மைகளை வழங்கி கொண்டிருக்கின்ற சிவபெருமானும் புறகு அப்படின்னு ஒதுக்கிட்டார். எவ்வளவு பெரிய ஒரு தைரியம் அவருக்குள்ள இருந்திருக்கும் பாருங்க. வலிமை நிறைந்தவர் இறைவனையும் இறைவனின் பக்கத்தில் இருக்கக்கூடிய சுந்தரமூர்த்தியையும் புறகு, ரெண்டு பேருமே வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கிட்டார் அப்படின்னு சொல்கின்ற பொழுது எவ்வளவு பெரிய தைரியம் அவருக்கு இருந்திருக்க வேண்டும். இது எதை காட்டுகிறது நமக்கு அப்படின்னா, அந்த திருக்கூட்டத்தவர்கள் மேல் எவ்வளவு அன்பினை, இறை அடியவர்களின் மீது எவ்வளவு அன்பினையும் பக்தியையும் Viralminda Nayanar வைத்திருக்கிறார் என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணம். இப்படி திருக்கூட்டத்தை வணங்காமல் சென்ற வன்தொண்டன் புறகு, இவனை ஆதரிக்கின்ற சிவபெருமானும் புறகு அப்படின்னு சொன்ன உடனே சுந்தரருக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு. ஐயோ, நம்ம பண்ணது தவறோ, இது போன்ற ஒரு தவறை செய்து விட்டோமே அப்படின்னு அவருடைய மனசுல அந்த ஒருவித பயமும் கலக்கமும் ஏற்படுகிறது. அப்ப இறைவன் அந்த இடத்துல தோன்றி, தில்லைவாழ் அந்தணர் தம் அடியாருக்கும் அடியேன் என்று அடியெடுத்து கொடுக்க, அதன் பிறகு சுந்தரமூர்த்தி திருத்தொண்ட தொகையிலே நாயன்மார்களை பற்றி, இறை அடியார்களை பற்றி ரொம்ப அற்புதமாக எழுதுகிறார். அப்படி இறைவன் முதலிலே அடியெடுத்து கொடுக்க, சுந்தரமூர்த்தி திருத்தொண்ட தொகையிலே நாயன்மார்களை பற்றி குறிப்பிடுவதற்கு Viralminda Nayanar ஒரு முன்னுதாரணமாக இருந்திருக்கிறார். அவரால் தான் இந்த திருத்தொண்ட தொகையானது ஏற்பட்டது. அப்படி அடியவர்களினுடைய பெருமையை இந்த உலகிற்கு பறைசாற்றுவதற்கு ஒரு மிக சிறந்த ஒரு துணையாக Viralminda Nayanar இருந்திருக்கிறார். அப்படி இறைவன் மேல காட்டுகின்ற அன்பு ஒரு புறம், அடியவர்களை வணங்காமல் சென்றால் இவருக்கு மிகுந்த கோபம் ஏற்படும். இது இங்க மட்டும் இல்ல, அதுக்கப்புறம் நிறைய தொண்டு செய்கிறாரு. திருத்தலத்திற்கெல்லாம் சென்று இறைவனுக்கும் இறையடியார்களுக்கும் தொண்டு செய்கிறார். அதன் பிறகு திருக்கைலாயம் செல்கிறார். திருக்கைலாயம் சென்ற பிறகும் கூட அங்கேயும் போய் இறை தொண்டர்கள் மீது மிகுந்த அன்பு கொண்டவர்களாக இருந்தார். சிவபெருமான் ஒரு மிகப்பெரிய பதவியை அவருக்கு தருகிறார். சிவகணங்களுக்கெல்லாம் தலைவனாக விறன்மிண்ட நாயனாரை தலைமை ஏற்க வைத்தார். அப்படி இறையடியார்கள் மீது மிகுந்த அன்பு கொண்டவர் Viralminda Nayanar. இறையடியார்களை முதலில் வணங்கிவிட்டு அதன் பிறகு இறைவனிடம் செல்ல வேண்டும் என்ற தீராத ஒரு கோட்பாடை அவர் கொண்டவர். எப்படி பசுவிடமிருந்து பால் கறக்க நமக்கு கன்றினுடைய துணை தேவைப்படுகிறதோ அதுபோல் இறைவனினுடைய அருட்கருணை நமக்கு வேண்டும் என்று சொன்னால் அடியவர்களினுடைய துணை தேவைப்படுகிறது. சிவபக்தியை விட அடியவர் பக்திதான் உயர்ந்தது என்பதை பறைசாற்றுவதற்கு விறன்மிண்ட நாயனாரினுடைய வரலாறானது ஒரு மிக சிறந்த உதாரணமாக நமக்கு விளங்குகிறது. தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரியதே என்று சொன்னார் இல்லையா ஔவையார். அப்படி தொண்டர்களினுடைய பெருமை மிக உயர்ந்தது என்பதை இவரின் வரலாறு நமக்கு வெளிப்படுத்துகிறது. அப்படி ஒவ்வொரு தொண்டர்களை பற்றியும் நாம் தொடர்ந்து தெரிந்து கொண்டு வருகிறோம். நாளை வேறொரு நாயன்மாரோடு சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகா மணி. மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.